நெய்வேலி என்எல்சி இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் சார்பில் பத்து நாட்கள் நடைபெற்ற இருபத்தி மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சி நிறைவு. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புத்தகங்களை வாங்கிச் சென்றுள்ளனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்தியா லிமிடெட் நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தின் சார்பில் ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சியினை வட்டம் பதினொன்றில் உள்ள லிக்னைட் ஹாலில் கடந்த ஐந்தாம் தேதி என்எல்சி சேர்மன் பிரசன்னா குமார் மோட்டுப்பள்ளி துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் கலந்து கொண்டார். இந்த புத்தக கண்காட்சியில் சிறந்த நூற்று முப்பத்தி ஐந்து பதிப்பகங்கள் கலந்து கொண்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டன. இந்த புத்தக கண்காட்சியில் அனைத்து வகையான புத்தகங்கள் இடம்பெற்றன. இந்த புத்தக கண்காட்சியில் நெய்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமப்புற பகுதிகளில் இருந்து தினமும் பள்ளி மாணவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், கல்லூரி மாணவர்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான ப- பல்வேறு புத்தகங்களை வாங்கிச் சென்றனர்.
வருஷம் நாங்கள் புக் ஃபேர் வருவோம். கொரோனா டைம்ல புக் ஃபேர் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு பசங்களுக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நாங்க காலேஜ் படிக்கும்போது நிறைய புக்ஸ்லாம் இங்க வாங்கியிருக்கோம். யூஸ்ஃபுல்லா இருக்குது. இப்போ என் குழந்தைங்களுக்கும் வாங்குறோம். யூஸ்ஃபுல்லா இருக்கு.
உங்க பேர் சொல்லுங்க.
அருணா.